முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்தியில் நடிப்பது குறித்து குஷ்பு மகிழ்ச்சியாக உணர்கிறேன் என்று கருத்து தெரிவித்துள்ளார். நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு சுந்தர் இவ்வாறு கூறியுள்ளார். நடிகை குஷ்பு தற்போது பாலிவுட் படம் ஒன்றில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். ஜர்னி என பெயரிடப்பட்டுள்ள இப்படத்தை கதர் டூ படத்தை இயக்கிய அனில் சர்மா இயக்குகிறார். இப்படத்தில் நானா படேகர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இந்நிலையில் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாலிவுட் திரும்பியுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேட்டி ஒன்றில், நான் இந்தி படத்தில் நடித்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாகிவிட்டன. பிரேம்தான் படத்தின் படப்பிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நிறைவடைந்தது. இப்போது நான் முற்றிலும் புதியவராக உணர்கிறேன். நானா படேகருடன் இணைந்து நடிப்பது உற்சாகம் அளிக்கிறது. அவர் மிகப்பெரிய நடிகர் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போது நான் தென்னிந்திய திரைப்படங்களில் பிஸியாக இருந்ததால் என்னால் இந்தி படங்களில் நடிக்க முடியவில்லை. அழுத்தமான கதாபாத்திரம் கொண்ட ஒரு படத்துடன் இந்தியில் மீண்டும் நடிப்பதை முக்கியமாக கருதுகிறேன் என்று குஷ்பு பேசியுள்ளார்.